Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். மேக்கரோல் என்கிற murankendai meen சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், முரண்கெண்டை மீனில் உள்ள ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடானது LDL cholesterol என்கிற கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்குவதன் மூலம் இதய நோய்களை வரவிடாமல் தடுத்து இதயத்தை பாதுகாக்கின்றது. பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்துவதுடன் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன், அதாவது மூளையின் அறிவுத்திறனை மேம்படுத்துகின்றது மற்றும் ஞாபக சக்தி திறனையும் அதிகரிக்கின்றது. முரண்கண்டை மீனில் உள்ள விட்டமின் டி ஆனது நாம் உண்ணும் உணவில் உள்ள கால்சியம் என்கிற தாது உப்பை உட்கிரகிக்க உதவி அதன் மூலம் எலும்பிற்கு தேவையான சத்து பொருளை தந்து எலும்புகளை பலப்படுத்துகின்றது. முரண்கெண்டை மீனில் உள்ள புரோட்டீன் என்கிற புரதச்சத்து ஆனது சரியான தசை வளர்ச்சிக்கு உதவுகின்றது. அத்துடன் தசைகளில் வரும் பிரச்சனைகளை சரி செய்கின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு முரண்கெண்டை மீனை உண்ண அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. முரண்கெண்டை மீனில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஆனது கண்களில் வரும் பிரச்சனைகளை தடுக்கின்றது. குறிப்பாக ஏஜ் ரிலேட்டட் மேக்குலோ டீஜெனரேஷன் என்கிற விழிப்புள்ளி சிதைவு நோயை வரவிடாமல் தடுத்து பார்வை திறனையும் மேம்படுத்துகின்றது. முரண்கெண்டை மீனில் உள்ள செலினியம் மற்றும் விட்டமின் இ ஆனது உடலுக்கு நல்ல இம்யூன் என்ஹான்சிங்காக, அதாவது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. தோலில் வரும் இன்ஃப்ளமேஷன் என்கிற வீக்கத்தை நீக்கி தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. முரண்கெண்டை மீனில் உள்ள விட்டமின் B12 ஆனது ரெட் பிளட் செல்ஸ் என்கிற இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்ய உதவி அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.